Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இருபத்தஞ்சினுடைய ஃபிஃப்டி ஃபிஃப்டியோட குழுக்கள், சரிங்களா? இதில் நம்ம என்ன கொடுத்துருக்கோம் பாருங்கள். இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி அஞ்சுன்னு அடித்தாங்க, சரிங்களா? நம்ம என்ன கொடுத்துருக்கோம், ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங் கொடுத்துருக்கோம், அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்கோம், சரிங்களா? இது வந்து நமக்கு ஃபுல் டிஜிட்டையும் நமக்கு கிடச்சிருச்சு, சரிங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி அஞ்சு அப்படிங்கிறதான் நமக்கு இன்றைக்கி ரிசல்ட்டு. நம்ம கொடுத்த நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒன்றாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் கட்டாயமாக ஆட்டத்தில் வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்கிறத நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ஒன்றாம் நம்பர் போன வாரம் ஆடினாங்க இல்லையா, அந்த ஒன்றாம் நம்பர் திரும்ப நூற்றி இருபத்தி ட்ரையல் நம்பர் ட்ரா நம்பர்லேருந்து நூற்றி இருபத்தொம்போதா நூற்றி இருபத்தி ஒன்பதுலேருந்து நமக்கு என்ன கொடுப்பாங்க, ஒன்றாம் நம்பர் எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம், வந்து எடுத்துட்டாங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் கண்டிப்பாக ஆடுவாங்க. ஏன்னா க அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு மூணு போர்டுமே பெண்டிங் நம்பரு கண்டிப்பாக எடுத்து ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே நமக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஃபுல் டிஜிட், அதாவது ஆல் போர்டில் நம்ம என்ன கொடுத்தோம், நூற்றி ஐம்பத்தி அஞ்சுங்கிறதுக்கு நம்ம என்ன கொடுத்தோம், நூற்றி நாற்பத்தி அஞ்சுன்னு கொடுத்துருக்கோமா? அப்போ எப்படி பார்த்தாலும் நமக்கு ஃபுல் டிஜிட் தான் நம்ம ஆல் போர்டு நம்ம கொடுத்துருக்கிறதுனால நமக்கு நூற்றி ஐம்பத்தஞ்சு நமக்கு அப்படியே தான் வந்திருக்கு. அருமையான ஒரு மெத்தடு. நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்போம். நீங்கள் ட்ரை பண்ணி வின்னிங் எடுக்கிறதுக்கு மட்டும் முயற்சி பண்ணுங்கன்னு தெளிவாக சொன்னோம். அது போக நமக்கு என்ன எதிர்பார்த்தோன்னா ஒருவேளை நமக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கலாங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் அடிக்கணும், ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் karunya ப்ளஸ் என்ன மாதிரி நம்பர்கள் நாளைக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது பார்த்தலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இருபத்தி அஞ்சினுடைய நம்ம இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து karunya ப்ளஸ், சரிங்களா? இந்த karunya ப்ளஸில் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே மாதிரி நேற்று வந்து நமக்கு ஆடக்கூ ஆடின நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பெண்டிங் நம்பர் அழகாக கொடுத்துருந்தாங்க. அஞ்சாம் நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தாங்க. அஞ்சாம் நம்பர் ரெண்டு போர்டுமே எடுத்திருந்தாங்க. அதாவது இருபது நாளாக இருந்த பத்தொம்பது நாளாக இருந்த அஞ்சாம் நம்பரும் அதே மாதிரி பதினேழு நாளாக இருந்த அஞ்சாம் நம்பர் எடுத்திருந்தாங்க, சரிங்களா? ரெண்டு நம்பருமே நமக்கு எடுத்து ஆடினாங்க. நேற்றா நம்ம சொன்ன அஞ்சாம் நம்பர் தான் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும், வேறு எதுவும் வராதுன்னு நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஆடிக்கிறாங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் என்னென்ன மாதிரின்னா எட்நூற்றி அறுபது அப்படிங்கிறது நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பர். அதே மாதிரி நானூற்றி அறுபத்தி எட்டு, சரிங்களா? இந்த நானூற்றி அறுபத்தி எட்டு வந்து நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் வந்து நமக்கு ஐநூற்றி அறுபத்தி ஒன்று நமக்கு வந்து என்னவா இருக்குது நீங்கள் ட்ரா நம்பர். அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நூற்றி ஐம்பத்தி அஞ்சு, சரிங்களா? இதெல்லாம் நம்ம மேட்ச் பண்ணி தான் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது எதிர்பார்க்குறோம். அது மாதிரி உங்களுக்கு கணக்கில் வருதான்றது பாருங்கள். அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு, அறுநூற்றி எண்பது, அதே மாதிரி ஐநூற்றி அறுபத்தி எட்டு, ஐநூற்றி அறுபத்தி ஒன்று, நூற்றி ஐம்பத்தஞ்சு. ஃபஸ்ட்டு வந்து நமக்கு என்ன வந்திருக்குன்னா உங்களுக்கு அறுநூற்றி எண்பதுங்கிறது ட்ரா ட்ரையல் நம்பரு. அது போக நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு நானூற்றி ஐம்பத்தி சரி நானூற்றி அறுபத்தி எட்டு, நூற்றி ஐம் ஐநூற்றி அறுபத்தி ஒன்றுங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பரு, நூற்றி ஐம்பத்தி அஞ்சுங்கிறது நமக்கு இன்றைக்கி ரிசல்ட், சரிங்களா? இதெல்லாம் நம்ம ஓவரால் மேட்ச் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டு நம்பர் எடுத்திருந்தாங்க பெண்டிங் நம்பர், ரொம்ப அருமை. ஐம்பத்தி அஞ்சு. நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா இருபதாம் தேதி பக்கமாக ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து நமக்கு இன்னும் ஒரு எட்டு நாள் தான் இருக்குது இந்த மாதம் முடியிருக்கு இல்லையா? அப்போ நமக்கு அதுக்குள்ளே சீக்கிரமாக என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ட்ராவில் இருக்கிற பெண்டிங் நம்பர் அதிகம் ஆல்மோஸ்ட் என்ன நம்பர் இருக்கோ அதை எடுப்பாங்க. எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மனு சொன்னால் கண்டிப்பாக ஆடுவாங்கன்னு அதே மாதிரி ஆடிட்டாங்க. அதே மாதிரி இந்த ட்ராவில் பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்ன மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெனிஃபிட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதே பார்ப்போம். அது போக பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குங்கிறதையும் மெயினாக பார்ப்போம். சரிங்களா? மெயினாக பெண்டிங் நம்பர் என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏ போர்டில் வந்து ஒன்று, ஏ போர்டில் வந்து ஏழு நாளாக இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் ஆறு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நாற்பத்தி மூணு நாளாக இருக்குது ஒன்றாம் நம்பர். சரிங்களா? இது ஒன்றாம் நம்பருடைய பெண்டிங் கதை. சரிங்களா? அடுத்தது வந்து பார்ப்போம். அடுத்து வந்து ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஆறு. சரிங்களா? ஆறு நாள் ஆச்சு. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி மூணு நாள் ஆச்சு. சி போர்டில் வந்து ஆறு நாள் ஆச்சு. இது வந்து ரெண்டாம் நம்பருடைய கதை. சரிங்களா? அதுவும் நமக்கு கிட்டத்தட்ட பெண்டிங் ஆகிட்டே தான் இருக்குது. பாப்போம் நாளைக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது கணக்கில் வருதுன்னா பாருங்கள். அடுத்தது வந்து நமக்கு மூணாம் நம்பர். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு அஞ்சு, பி போர்டு பதினொன்று, சி போர்டு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு நாளாக இருக்குது. சரிங்களா? முப்பத்தி ஏழு நாளாக பெண்டிங்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா நாளைக்கும் இதை பேசிக்காக வச்சு தான் நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்க. எனக்கு முப்பத்தி ஏழு, அதே மாதிரி பதினொன்று, அஞ்சு இதெல்லாம் நமக்கு பேசிக்காக வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா A board and B board C போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு பேசிக்காக கிடைச்ச நம்பர் இதுதான். சரிங்க. இதில் வந்து நம்ம நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுங்கிறது தெளிவாக பார்ப்போம். அது போக நாலாம் நம்பர், நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டில் ஆறு நாளாக வராமல் இருக்குது. பி போர்டில் வந்து ஒரு பதினேழு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து ஒரு பத்து நாளாச்சு. அப்போ நமக்கு நாலாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம், வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் வரலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துங்க. எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பருக்கான சோர்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருதுன்னு எடுங்க. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் என்ன இருபது நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் ஜீரோ, பி பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஜீரோ, இவ்வளோ தான். அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் நம்பராக நீங்கள் சொல்ல வேணாம். ஆறாம் நம்பர் எல்லாமே வந்து உங்களுக்கு பெண்டிங்கில் ஏழு ஒன்று மூணு தான். இது மற்றது எல்லாமே உங்களுக்கு பெண்டிங் நம்பரில். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பரு சி போர்டில் மட்டும் ஒரு ஒரு பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? பதிமூணு நாளாக பெண்டிங், பதினாலு நாள். சரிங்களா? சி போர்டில் ஒரு பதினாலு நாளாக வந்து பெண்டிங் இருக்குது ஒன்பதாம் நம்பர். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஜீரோவை வந்து எடுத்திங்கன்னா ஜீரோ வந்து ஏ போர்டில் ஏ போர்டில் தான் ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பதினஞ்சு நாளாக ஏ போர்டில் ஜீரோ பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? பார்க்கலாம் இதான் எப்படி இதை வருது. அதே மாதிரி ஒன்பது நாளாக வந்து நமக்கு சி போர்டில் பி போர்டில் வந்து ஜீரோ ஜீரோவும் நமக்கு ஒரு ஒன்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கு கொண்டு வரும். நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்கணும்னா மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது நாளைக்கு. ஏன் மூணாம் நம்பர் வருது? இந்த நம்பர் வர மூணாம் நம்பர் எதுக்கு வருதுன்னா எனக்கு ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி அப்படி தான் காமிக்குது, ஒன்றுக்கு மூணு. அப்படி இல்லைன்னா ஜீரோ. இது ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். ஏங்க ஜீரோ கொண்டு வரீங்கன்னா ஜீரோ கொஞ்சம் நாளைக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் வரும்னு சொன்னோம் இல்லையா? அதே மாதிரி மறுபடியும் நமக்கு என்ன பண்ணுறோம், இந்த ஒன்றாம் நம்பருக்கு ஜீரோ ஏற்கனவே வந்து நமக்கு ஒரு பேட்டர்னில் என்ன கொடுத்தாங்க, நாலு ஒன்று ஜீரோ எட்டு ஜீரோ ஒன்று இப்படி கொடுத்துருக்காங்க. இதே கணக்கு தான் மறுபடியும் நமக்கு கணக்கு வருது. அதே மாதிரி ஆடுனாங்க அப்படின்னா அதே மெத்தடு எட்டு ஒன்று ஜீரோன்னு விடணும், இல்லை அப்படின்னா நாலு ஒன்று ஜீரோன்னு ஆடணும். இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மாதிரியான நம்பர்கள் கணக்கு வச்சு தான் நம்ம என்ன பண்ணுறோம், கண்டிப்பாக நாலாம் நம் ஜீரோக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் ஏ போர்டில் வரலாம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அது மாதிரி எதுவும் வருதான்னு பாருங்கள். எனக்கு அப்படி தான் கிடைக்கிது. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக கிடைக்கக்கூடிய நம்பர் வந்து ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் ஸ்பெஷலாகவும் கிடைக்கிது. அது மாதிரி ஏதாவது வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக ஆடுவாங்க, ஆடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அது மாதிரி நம்பர்கள் வச்சுருந்தா கூட எடுத்துங்க. எனக்கு ரெண்டாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு அப்படி தான் ஆடுவாங்க, கொஞ்சம் சின்ன நம்பர் தான் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி ஏழாம் நம்பர் ரெண்டு நம்பருக்கான சான்ஸ் ரெண்டு ஏழுங்கிறது நமக்கு பி போர்டிலே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிற மாதிரி தான் காமிக்குது. ரெண்டாம் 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 நம்பரும் ஏழாம் நம்பரும் உங்களுக்கு பேசிக்காக செட் ஆகுதாங்கிறதையும் மெயினாக பாருங்கள். வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் பண்ணி வர வாய்ப்புகள் இருக்குன்னு தான் தோணுது. உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு தெளிவாக சொல்கிறோம். பி போர்டு ரெண்டு ஏழுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் ஒன்றாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குன்னா, ஒன்றாம் நம்பர் இது வரைக்கும் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத் நாற்பத்தி ஏழு நாளாக கிட்டத்தட்ட வராமல் நிற்கிது. அதை நம்ம எதிர்பார்த்து நமக்கு நாளைக்கு வரும். ஏன்னா ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு இந்த மாதம் இல்லை, போன மாதம் பாதிலேருந்தே வரல. சரிங்களா? ஒன்றாம் நம்பர் சி போர்டில் போன மாதத்தில் வந்து நமக்கு எப்போ வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு போன மாதம் வந்து நமக்கு காரூனியாவில் இரநூத்தி ஐம்பத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்றுன்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் ஏதாவது ஒன்றாம் நம்பர் வந்திருக்காங்கன்னா வரவே இல்லை. போன மாதத்தில் வந்து நமக்கு எத்தனாம் தேதி வந்துச்சுன்னா, போன மாதத்தில் நாலாம் தேதி என்னமோ வந்திருக்கு. நாலாம் தேதி போன மாதம் ஜனவரி ஜனவரி மாதம் நாலாம் தேதி வந்துச்சு இரநூத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்று. சரிங்களா? ஜனவரி மாதம் நாலாம் தேதி ஐநூற்றி இருபத்தி ஒன்று வந்துச்சு. அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் நமக்கு வரவே இல்லை. அதனால் மறுபடியும் நம்ம என்ன சொல்கிறோம்னா, நாற்பத்தி ஏழு நாளாக அது பெண்டிங் நம்பராக நிற்கிது. அது கண்டிப்பாக அது ஆடணும், ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கு சி போர்டில் தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சுக்கு ஒன்றுன்னு ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அப்படி எனக்கு தெரிஞ்சு அப்படி நாளைக்கு வரக்கு அதிகமான வாய்ப்பாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அது இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் ஒரு பதினாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை நம்ம எதிர்பார்க்குறோம். ஆல்மோஸ்ட் நமக்கு இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கு இதில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் தெரியுது. பார்ப்போம். அதே மாதிரி ஒரு அஞ்சாம் நம்பர் இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்னு பாருங்கள். நம்ம எப்போ கொடுத்தாலும் ஆல் போர்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருவோம், அதில் மாற்றமே இல்லை. அது மாதிரி ஏதாவது ஆல் போர்டு உங்களுக்கு கிடச்சிச்சின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச ஆல் போர்டில் இது ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்போ நம்ம இதை என்ன எதிர்பார்க்குறோம், நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஒன்றாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். மூணாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், சரிங்களா, ஒன்பதாம் நம்பர் இதுக்குள்ளே மேட்ச் ஆகணும். ப்ளஸ் ஒரு அஞ்சாம் நம்பர் இதுக்குள்ளே வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இதுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள்.